வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை ராகுல் காந்தி நடத்திட்டு இருக்காரு. நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பீகார் புறப்பட்டு போனார். நேற்று அந்த யாத்திரையில கலந்துக்கிட்டாரு. அப்போ நிறைய புகைப்படங்கள் வெளிவந்துச்சு. ஒரே ஃப்ரேமில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், தேஜஸ்வி யாதவ், கனிமொழி இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளிவந்துச்சு. பாஜக என்ன தெரியுமா விமர்சனம் பண்ணாங்க? வாரிசு அரசியலுக்கு இதை விட ஒரு ஆப்டான ஒரு புகைப்படத்தை நம்ம காட்ட முடியுமா? ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ராஜீவ் காந்தியுடைய பிள்ளைங்க, ஸ்டாலினும் கனிமொழியும் கருணாநிதி அவர்களுடைய பிள்ளைங்க, தேஜஸ்வி யாதவ் யாரு? லாலு பிரசாத் யாதவுடைய பிள்ளைங்க. அப்ப வாரிசு அரசியலுக்கு ஆப்டான ஒரு புகைப்படம் இது அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஊழல் விவகாரத்திலையும் இந்த புகைப்படத்தை விமர்சனம் பண்றாங்க. கனிமொழி அவர்கள் மீது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேஸ் இருக்கு. டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ மேல்முறையீடு பண்ணி அந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்துக்கு இருக்கு. அப்போ கனிமொழி அவர்கள் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேஸில் ஆல்ரெடி சிறைக்கு போனவங்க. திமுக மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு கடந்த காலத்தில். காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலக்கரி ஊழலிருந்து ஆரம்பித்து போர்பஸ் ஊழல், அடுத்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் ஸ்கேமு, இது மாதிரி பல ஊழல் குற்றச்சாட்டுகள் காங்கிரஸ் மேலேயும் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஈவன் ராகுல் காந்தி மீது பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்குல்ல, ராகுல் காந்தி மீதும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த கேஸ் ஒரு பக்கம் நடந்துக்கு இருக்கு. லாலு பிரசாத் யாதவ் யாரு? சாரி தேஜஸ்வி யாதவ் யாரு? லாலு பிரசாத் யாதவுடைய பையன். லாலு பிரசாத் யாதவ் மாட்டு தீவன ஊழல் வழக்கில் சிறைக்கு போனவர். அப்போ ஒரு பக்கம் வாரிசு அரசியலை சொல்லக்கூடிய புகைப்படம் இது, கூடவே ஊழலை சொல்லக்கூடிய புகைப்படம் இது அப்படின்னு பாஜக காலையிலிருந்து கடுமையான விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, சிறப்பு மிக்க பீகார் மண் இருக்குல்ல, அந்த பீகார் மண்ணு தமிழக முதல்வருக்கு சமூக நீதி ஞானத்தை வழங்கட்டும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பதிவு போட்டிருக்காரு. அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் விவரங்களை முதன் முதலில் வெளியிட்டு நடைமுறைப்படுத்தியது பீகார் தான். அதனால பீகாருக்கு ஸ்டாலின் போயிருக்காரா, இந்த நேரத்திலேயாவது சமூக நீதி ஞானத்தை பீகார் மண், சிறப்பு மிக்க பீகார் மண் வழங்கட்டும் அப்படின்னு அன்புமணி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அன்புமணியுடைய பதிவும் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அண்ணாமலை என்ன கலாய்ச்சிருக்காரு அப்படின்னா, ஸ்டாலின், ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் இந்த மூணு பேர் இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, could you show me a picture of three hopeless out of sync dynast அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு chat G P T here we go அப்படின்னு பதில் சொல்ற மாதிரி இந்த மூணு பேருடைய புகைப்படத்தை சாட் ஜிபிடி ஆன்சரா கொடுக்குற மாதிரி அண்ணாமலை கலாய்ச்சி வச்சிருக்காரு. ஸோ காலையிலிருந்து நேற்றுலாம் பயங்கரமான டிபேட்டுங்க. நேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பீகாரை ரீச் பண்றதுக்கு முன்பாக அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ பீகாரை ரீச் பண்ணிருச்சு. அண்ணாமலை என்ன வீடியோ வெளியிட்டாரு? கடந்த காலத்துல திமுகவினர் ஹிந்தி மொழிக்கு எதிராக பேசியிருப்பாங்கல்ல, அதை வீடியோ தொகுப்பாக அண்ணாமலை வெளியிட்டிருந்தாரு. கூடவே ஹிந்தியில சப்டைட்டிலோட அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸ்டாலின் பீகார் பாட்னா ரீச் ஆகிறதுக்கு முன்பாக அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ பீகாரை ரீச் ஆயிருச்சு.
பீகார் நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து அண்ணாமலை போஸ்ட் பண்ண வீடியோவை பற்றி தான் டிபேட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உரிமை யாத்திரை வெற்றி அடைஞ்சிருக்கா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க? என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த யாத்திரை ஒரு ஃபிளாப் யாத்திரை அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி பிரதான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நேற்று பீகார் போன ஸ்டாலின் அவர்களும் இதை தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்ட விவகாரத்துக்கு பிறகு எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேருடைய டீட்டெயில்ஸையும் வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற காரணத்தையும் வெளியிட்டுட்டாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கப்படலை. வெறும் ரெண்டே ரெண்டு ஆட்சேபனை மட்டும்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் கட்சிகளுடைய முகவர்கள் இருக்காங்களே, பூத் ஏஜென்ட்ஸ், அவங்க கூட ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஏதாவது உங்களுக்கு முறைகேடு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஆட்சேபனை தெரிவிக்கலாம் ஆதாரத்தோட அப்படின்னு கோர்ட்டும் சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸும் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய ஏஜென்ட்டும் ஆட்சேபனை தெரிவிக்கல. அப்ப அங்கேவே ஃபிளாப்பா இவங்களுடைய குற்றச்சாட்டுகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படி குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய ராகுல் பிரமாண பத்திரத்துல ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகளை அவர் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் சும்மா வாய்மொழியாகவே ராகுல் காந்தி பேசியிருக்காரே தவிர பிரமாண பத்திரத்துல சைன் பண்ணி இந்த குற்றச்சாட்டுகளை அவர் ஒரு முறை கூட வந்து சொல்லலை. எலெக்ஷன் கமிஷன் அந்த ஆதாரங்களை சப்மிட் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன, ஜெயிச்சா எலெக்ஷன் கமிஷன் மேல வாயவே திறக்கிறது கிடையாது, தோத்தா எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்றது. எதுக்காக இந்தி கூட்டணி இப்படி முரண்பாடா இருக்காங்க அப்படின்னு மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பார்லிமெண்ட் தேர்தலில் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்தி கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் நாங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க இந்தி கூட்டணி. தோத்துட்டாங்க, அவங்களால மெஜாரிட்டியை பிடிக்க முடியல. இருந்தாலும் பிஜேபியை தனி பெரும்பான்மை பெற விடாம பண்ணதே எங்களுடைய பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்ப தெரியலையா இந்த போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு, இந்த கான்செப்ட் எல்லாம் அப்ப ஏன் யாரும் பேசல? இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயிச்சிங்களே, அப்ப நீங்க வெற்றி பெற்ற தொகுதிகளையும் போலி வாக்காளர்கள் இருந்தாங்களா, வாக்கு திருட்டு நடந்திருக்கா அப்படின்னு இது மாதிரி பேசிக்கான கேள்விகள் எல்லாம் பொதுமக்களே இப்ப எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்தி கூட்டணிக்கு இது பெருத்த நெருக்கடியாக தான் பார்க்கப்படுது. நார்மலா இந்த வருஷம் கடைசியில பீகார்ல எலெக்ஷன் வரப்போதா அதுக்கு கேம்பெயினுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துக்கு போயிருந்தா பரவாயில்ல. ஆனா ஃபிளாப்பான தியரியான வாக்காளர் திருட்டு, வாக்கு திருட்டு அப்படிங்கிற இந்த ஃபிளாப் தியரியை கொண்டு போயிட்டு பீகார்ல பேசுறது சுத்தமா எடுபடலை அப்படிங்கிறதான் கள நிலவரமா இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.